முத்து, உன் பொண்ணுக்கு வயசாயிடுச்சு, கல்யாணம் பண்ண என்ன ஐடியா வச்சுருக்க?
என்ன பண்ணுறதுண்ணே, thalikku thangam கொடுத்துருந்தானுங்க, அதையும் நிறுத்திட்டானுங்க படுபாவி பசங்க. ஆற்றுல மண்ணை அள்ளி அள்ளி விவசாயத்தை ஒழிச்சு சோற்றுல மண்ணை போட்டானுங்க. பேசாமல் மரக்காணம் போய் மஸ்தான் கூட்டாளியா இல்லையான்னு பார்க்குறேன்.
ஆமாம் ஆமாம், குடிச்சு செத்தா 10 லட்சம், காய்ச்சி கொன்னா 50,000. நாடு போகிற போக்கில் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
இந்த தாலியாக இருக்கிற நாட்டில் என்னத்தை பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், வியாபாரம் பண்ணலான்னு போனால் மாமூல் கேட்குறானுங்க, விவசாயம் பண்ணலான்னா குவாரியை போட்டு ஜோலியை முடிக்கிறானுங்க, வண்டியில் வச்சு வியாபாரம் பண்ணலாம்னா தின்னு போட்டு காசு கேட்டால் அடிக்க வரானுங்க. இவங்கெல்லாம் எப்போத்தான் ஒழிவான்களோ?
ஆமாண்ணே, கவலைப்படாதீங்க. இப்போ எலெக்ஷனில் நாம் எல்லாரும் சேர்ந்து தாமரைக்கு ஓட்டு போடுவோம். அப்போ தான் அந்த போலீஸ்காரன் வந்து இவனுங்களை லாடம் கட்டினா திருந்துவானுங்க, நாமெல்லாம் பிழைக்க முடியும்.
தாலி அறுக்கும் காட்டாட்சியை ஒழித்து தங்கத் தலைவன் மோடியின் தேசிய ஜனநாயக கூட்டணியை வெற்றி பெறச் செய்வோம்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?